வணக்கம். விஜய்க்கு ஆதரவு தெரிவித்த அமீர், தவெக அதிமுக கூட்டணி அமையுமா? அமீர் அவர்கள் இயக்குனராக இருந்து வந்தார். சமீபத்தில் நடிகராகவும் இருந்து வருகிறார். இவர் சமீப காலமாக அரசியல் நிகழ்வுகளில் பங்கேற்று பல்வேறு விதமான கருத்துக்களையும் தெரிவிப்பதில் தவறுவது இல்லை. சமீபத்தில் ஒரு செய்தி சேனலுக்கு பேட்டி அளித்த இயக்குனர் அமீர் அவர்கள், விஜய் அவர்களும் ஆட்சி அமைக்கலாம், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததை வரவேற்கின்றேன், அவரால் ஆட்சி அமைக்க முடியும், மேலும் விஜய் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவர் சிறப்பான கூட்டணியை உருவாக்க வேண்டும். தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுக ஆளும் கட்சியாக உள்ளது. ஆளும் கட்சி மீண்டும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் இருந்து வருகிறது. குறிப்பாக அவர்களது கூட்டணி வலுவாக உள்ளது. அந்த கூட்டணி கட்சிகளின் பலம்தான் திமுகவினுடைய பலம் என்றால் மிகையாகாது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் 17வது மக்களவைத் தேர்தல், 18வது மக்களவைத் தேர்தல் மற்றும் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் அது தொடர வாய்ப்புள்ளதாகவே சொல்லப்படுகிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சிகளும் தற்பொழுது வெளியேறக்கூடிய மனநிலையில் இல்லை. அதே சமயத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி மட்டுமே வெளியேறக்கூடிய சூழ்நிலையில் இருந்து வருகிறது. சமீப காலமாக தி வேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டணிக்கு எதிராக கருத்து தெரிவித்து வருகிறார். திமுகவையும் கடுமையாக சாடி பேசி வருகிறார். அவர் அதிமுகவிற்கு செல்வார் என்று பலர் கூறி வருகிறார்கள். மேலும் அதிமுகவினுடைய செயல்பாடுகளால் தான் அவர் இவ்வாறு பேசி வருகிறார் என்றும் சொல்லி வருகிறார்கள். எதிர்காலம்தான் இதற்கு பதில் கூற வேண்டும். மேலும் விஜய் அவர்கள் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் அவரால் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும் என்பதுதான் எனது கருத்து. விஜய் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு உள்ளது. அந்த செல்வாக்கை அவர் முழுமையாக பயன்படுத்தி தேர்தலில் சிறப்பான கூட்டணியை அமைத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். விஜய் அவர்களுக்கு உள்ள செல்வாக்கை மட்டும் பயன்படுத்தி அவரால் வெற்றி பெற்றுவிட முடியாது என்பதுதான் எனது கருத்தும் கூட. அதிமுக விஜய் அவர்களை கூட்டணிக்கு அழைத்தது. ஆனால் விஜய் அவர்கள் அதனை தட்டி கழித்து விட்டார். அதே சமயத்தில் எதிர்காலத்தில் மீண்டும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை தொடரும் என்று அதிமுக தரப்பிலிருந்து சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுகவிற்கும் இது வாழ்வா சாவா தேர்தல்தான். எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையின் கீழ் அதிமுக தொடர்ந்து 10 தேர்தல்களில் தோல்வியை சந்தித்து விட்டது. இந்த தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள். எனவேதான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று கூறியவர்கள் கூட சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமாக இருந்து வருகிறார்கள். அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே மிகப்பெரிய வார்த்தை போர் நடைபெற்று வந்தது. அது கூட சமீபத்தில் நடைபெறவில்லை. மீண்டும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமையும் என்று சொல்லப்பட்டு வருகிறது.
எனது கருத்து என்னவென்றால், அதிமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி போன்றவை ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கினால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். இதுதான் எனது கருத்து. ஆனால் அதிமுக தற்போதைய சூழ்நிலையில் தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகளோடு கூட்டணி அமைக்க முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவில் உள்ள பல முக்கிய தலைவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க விருப்பம் தெரிவித்து வருவதாகவும், ஆனால் விஜய் அவர்கள் இதுவரையிலும் அதற்கு தகுந்த பதிலை அளிக்கவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தேர்தலுக்கு இன்னும் 1.5 ஆண்டு காலம் உள்ளது. ஆளும் கட்சி திமுக, அதற்குள்ளாக நாம் ஒரு கூட்டணியை உருவாக்கி தேவையில்லாமல் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொள்ள வேண்டாம் என்பதனால் கூட விஜய் அவர்கள் அமைதியாக இருக்கலாம். தேர்தல் சமயத்தில் இது குறித்து தெளிவான முடிவை அறிவிப்பார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. எது எப்படியோ திமுக கூட்டணியிலிருந்து முதல் கட்சியாக தமிழக வாழ்வுரிமை கட்சி வெளியேற உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒரு சில கட்சிகள் வெளியேறலாம். மேலும் திமுக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதுதான் பல்வேறு ஊடகங்களினுடைய கருத்து கணிப்பாக இருந்து வருகிறது. அதே சமயத்தில் விஜய் அவர்களுக்கும் மக்களிடையே கணிசமான ஆதரவு உள்ளதையும் இந்த கருத்து கணிப்புகளினுடைய முடிவுகள் தெரிவிக்கின்றது. குறிப்பாக பல்வேறு கருத்து கணிப்புகளினுடைய முடிவுகள் அதிமுகவோடு விஜய் அவர்களுக்கு அதிக ஆதரவு உள்ளதாக காட்டப்பட்டுள்ளது. இது தேர்தல் முடிந்த பின்புதான் இதற்கான விடை தெரிய வரும். நன்றி.